என்னன்பான இனிய உறவுகளே, இங்கே எசைக்கு பார்த்தீங்கன்னா என்னதான் நல்லவன் வேஷம் போட்டாலும் அந்த பொண்டாட்டி பொண்டாட்டியோ பொண்ணோ அந்த ஒரு குரூர புத்தி இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த அல்ப ஆசை விடாது இல்லையா? அந்த பொண்ணு சேலை கட்டுறதை அப்படியே ஒளிஞ்சிருந்து பார்த்து கண்ணு ரெண்டையும் விரித்து பார்க்குறான். அப்படியே ஒரு மாதிரி ஆகுறான். வாலி படத்தில் பார்ப்பார் பார்த்தீங்களா அந்த கெட்ட அஜித்து, அந்த மாதிரி பார்க்க அந்த பொண்ணு கண்டுபிடிச்சிருது. டக்குன்னு சேலையை சரி செஞ்சுட்டு இங்கிட்டு வந்துடுது. ஒன்றும் இல்லைம்மா, என்னம்மா இப்படி வேர்த்திருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் பார்த்தா உன்னை எனக்கு பிடிக்கல பிடிக்கலன்னு கத்திட்டு போயிடுறாங்க. எங்கிட்ட ஆறுமுகத்திட்ட பைரவி கரெக்டாக கணிக்குதுங்க. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா தீர்க்க தரிசி அப்படின்னு சொல்லலாம் பைரவியை. ஆனால் அந்த கிளவி வேஷம் போட்டுட்டு அது பாருங்க, எனக்கு என்னன்னு அது போய் அங்கே போய் ஜிஞ்சாக்கு பாடிக்கிட்டு இருக்கு, சிவா போட்டுக்கிட்டு. உண்மையிலே யாருக்கெல்லாம் இது இன்ட்ரெஸ்ட் ஆவாங்க இருக்குது அவங்கள விளையாட்டு பண்ணுறதுலாம் ஒரு கடுப்பு தானேங்க வருது. எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. ஆனால் பைரவியும் ஆறுமுகமும் விளையாடுறது ஊடல் பண்ணுறது எனக்கு பிடிச்சிருக்குங்க. கோவம் கோவமாக இருக்கிறாங்க பைரவி ஆறுமுகத்துக்கு மேலே. ஆனால் அவங்கள ரசிக்க தோணுதுங்க. இவங்ககிட்ட நேர்மை இருக்குது. அந்த சிந்து கிட்ட அது இல்லாதனாலேயே என்னமோ தெரியல. அடி சிந்து, உன் மேலே இருக்க பாசம்லாம் வெளி வரணும்னா நீ கண்டிப்பாக அன்னபூரணிட்ட சொல்லுடி, சிவாவை நான் தான் தாலி கட்டு நான் தான் கட்டினேன், சிவா மேலே எந்த தப்பு இல்லைன்னு சொல்ல வச்சா தான் டேரக்டரே இந்த கதைக்கு வலுப்பெறும். ஆனால் சிந்துவை எல்லாருமே காரித்தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்கே என்ன பண்ணுறாங்க, அம்மாக்கிட்டையும் பைரவிட்டையும் சொல்லிடுதுங்க அந்த பொண்ணு, எனக்கு அவனை பிடிக்கல, இந்த மாதிரி வந்து பார்த்தான் அப்படின்னு சொன்னோன்னே, பாத்தியா நான் சொன்னேன்ல அவன் நல்லவன், சின்ன பிள்ளைலேருந்து வளர்ந்தவன் அப்படி இப்படின்னு சொன்னாங்கல்ல, அதான் நான் சொல்கிறேன் அவன் மோசமானவன், யார் கேட்குறா அப்படிங்கிறாங்க. அப்போ தான் அண்ணன்ட்டையும் ஆறுமுகத்திட்டையும் என் தங்கச்சி சொல்லுது, அண்ணன் எனக்கு அவன் மேலே நம்பிக்கை இல்லைன்னு, அவன் தானே இது பண்ணியிருக்கணும், அவன் எசைக்கு தான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு அடித்து சொல்கிறாங்க. சரி கண்டுபிடிப்போம், இப்போ என்ன சொல்லிட்டீங்கல்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பைரவிட்ட சொல்கிறாங்க. ம் உன் தங்கச்சி சொன்னோன்னே நம்புவியோ, நான் சொன்ன நம்ப மாட்டியோ? இல்லை பைரவி அப்படிலாம் இல்லடா, நீ என்ன சொன்னாலும் நான் நம்புவேன், ஆ இந்த நடிக்கிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க. அப்பா இந்தா அடிச்சுக்கோ அடிச்சுக்கோ அப்படின்னு முதுக காமிக்கிறாரு. உன்ன அப்படின்னு நறுக்குன்னு அடிச்சிடுறாங்க. அடிப்பாவி, என்னடி ஒரு பேச்சுக்கு சொன்னா அடிச்சு புட்ட, பின்ன நீ அடிக்க சொன்னா நாங்கள் பேசாமல் இருப்போமா, வலியக்க வந்து ஆடு தன்னை தன்னால் தலையை கொடுக்குது, சீவிடுவோம்ல அப்படிங்கிறாங்க. ம் நீ சீவினாலும் உன் மடியில தான் நான் விழுவேன், ஐயோ அப்பா சாமி நீ வா கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. அப்புறமா பார்த்தா நம்ம பொண்ணையும் கூப்பிடுறாங்க, வாமா நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு அண்ணாபுரிட்ட போய் சொல்கிறாங்க. காயத்ரி கூட்டிகிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரோமா அப்படின்னு சொல்லிட்டு ஆ போயிட்டு வருவாங்க. அம்மா நானும் வர்றேன் அப்படிங்கிறாங்களா. சரி வாங்கத்த அப்படிங்கல. எசைக்கு என்ன பண்ணுறான், அங்கே அவங்க அக்கா கறி போயிட்டு டேய் டேய் கோயிலுக்கு போறடா நீ போ, ஐயோ என்னக்கா என்னை விட்டு போறாளுக அப்படின்ட்டு வேகமாக ஓடியாராங்க. அக்கா என்னக்கா காயத்ரி கூட்டிகிட்டு எங்கே போறீங்க? கோயிலுக்கு போயிட்டு வரோம்ப்பா அப்படிங்கிறாங்க. நானும் வர்றேன்க்கா. நான் வர வேண்டாமா? இல்லை அவள் மட்டும் தான் மனசு சரியில்லைன்னு கோயிலுக்கு போலாங்கிறா, நீ இங்கே இரு. அக்கா அவன் பொண்டாட்டி புருஷன் சேர்ந்து வந்தாதாக்கா மதிப்பு இருக்கும், நீ அப்புறம் எல்லாரும் கேட்பாங்கல்ல, அதெல்லாம் ஒன்றும் கேட்க மாட்டாங்க, நீ இங்கே இரு அப்படிங்கிறாங்க. எல்லாரையும் கூட்டிகிட்டு கோயிலுக்கு போயிடுறாங்க. சாமி கும்பிட்றாங்க. உட்காந்து அழுதுகிட்டே இருக்குது. ஆறுமுகத்திட்ட பைரவி சொல்கிறாங்க, இங்கே பாரு, நான் இப்போ ஒரு இது நான் கரெக்டாக நான் பண்ணுறேன், இப்போ நான் பண்ணதில் எசக்கி தப்பானவங்கிறது நடக்கும், நடத்தி காமிக்கிறேன் பாரு அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறா இவ, ஒன்றும் புரியலையே அப்படிங்கிறாங்க. சாமி கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்டுட்டு அன்னபூர்ணி என்ன பண்ணுது, எசக்கிக்கு கால் பண்ண சொல்கிறாங்க. கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு என்னக்கா அப்படின்னு கேட்க, இல்லை நீ சமைச்சு வச்சிரு, கொஞ்சம் லேட்டாகும் நாங்கள் வர்றதுக்கு அப்படிங்கிறாங்க. சரிங்கக்கா நான் சமைச்சு வைக்காம நான் சமைச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் தலை எழுத்து, இதுகளுக்கெல்லாம் நான் சமைச்சு கொட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, நீ வாடா அப்புறமா சமைப்போம் அப்படின்னு ரூமுக்கு கூட்டி போயிடறாங்க. ஏண்டா இந்த கட்டில் கசுங்காம அப்படியே கிடக்கேடா, என்னடா அப்படி பண்ணிட்டு இருக்க? அக்கா நான் என்னக்கா பண்றது, அவ தான் அப்படியே தூக்கிக்கிறாளேக்கா மூஞ்சிய, அந்த செழியனை மனசுக்குள்ளேயே வச்சிருக்காக்கா, செழியனை எப்படியா தூக்கணுக்கா அப்படிங்கிறாங்க. இருடா இருடா பொறுமையா பண்ணு, உடனே பண்ணிடாத, அப்ப கரெக்டா உன் மேல காய் வந்து விழுந்துரும் அப்படிங்கிறாங்க. அக்கா நீ சும்மா இருக்கா, அவ என்னை தொட விட மாட்டேங்கிறா, தொடாட்டி இப்ப என்னடா சொத்து இருக்குல்ல அக்கா, சொத்தை வச்சுக்கிட்டு சொத்தை வச்சுட்டா உனக்கு ஆயிரம் பொண்ணுங்கடா அக்கா, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், பக்கத்துலேயே இருக்கிறா, குளிக்கிறா, பக்கத்துலேயே இருக்கிறா, எல்லாம் பண்றா, எனக்கு பார்த்துட்டு இருக்க முடியலக்கா ஐயோ அப்படிங்கிறாங்க. டே டே சீ இதெல்லாம் பேசலாமா, வாயை மூடுறா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. உனக்கு நானா தானே இந்த பிள்ளைய கட்டி இந்த வீட்டில் ராஜா மாதிரி வாழணும்னு சொல்லியிருக்கேன், அப்புறம் என்னடா அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா எனக்கு நம்பிக்கை இல்லைக்கா, இவளை ஏதாவது பண்ணணுக்கா அப்படிங்கிறாங்க. என்னடா பண்ண போற? ஆ தூக்கத்தில் ஏதாவது போட்டு, பாலில் ஏதாவது தூக்கத்தில் போட்டு அவளை இதுங்க பண்ணிட்டு அப்புறமா நான் அவளை ஏதாவது பண்ணிட்டா அப்புறம் வாய் வயிறு மாயிருவா, குழந்தை வந்துடும், அப்புறம் என் காலடியில் விழுந்து தானே நாய்க்குட்டி மாதிரி கிடக்குன்னு. டே சூப்பர்டா, அப்போ அதுக்கு என்னக்கா பண்ணுறது அப்படிங்கல, நான் போய் வெளியில் போய் வாங்கிட்டு வரேன்டா, நானே சுண்டை காய்ச்சி பாலை கொடுக்குறேன், எப்படியாவது அதை குடிச்சிட்டு அப்படியே ம் அப்படிங்கிறாங்க. சரிக்கா சரிக்கா, ஆனால் அந்த செழியனை கடத்தின மாதிரி இப்போ என்ன பண்ணுறது, இன்னொரு ஆளை கடத்தணும், யாரை அப்படிங்கல, இந்த பைரவி தான்டா, அவ தான்டா ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு பேச, சரிக்கா முதல்ல இவளை நான் வந்து பொண்டாட்டி ஆக்கணுக்கா, டேய் ஆசையை பாரு, இருடா கிணத்து தண்ணி ஆயிட்டா அவ எங்கே போறா, பேசாம இரு அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிட்டு சமைக்க போயிடுறாங்களா. சமைக்க போனதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் மைக்கில் வச்சு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பைரவி ஸ்பீக்கரை போட்டு ஆறுமுகமும் பைரவியும் கேட்குறாங்க. கேட்க கேட்க ஆடி போகிறாங்க. காயத்ரியும் கேட்குது. ஏன்னா அன்னபூரன்ட்ட மட்டும் கேட்கலங்க, ஏன்னா அவங்க தள்ளி நிற்கிறாங்க, ஏன்னா அவங்க மனசு சரியில்லாமல் போயிரும் இல்லையா, அதனால கேட்டோன்னு ஆறுமுகம் கொதிக்கிறாரு. டாயின்னு சொல்லி வேகமாக போகிறாங்க. இரு பொறு ஆறுமுகம், நான் சொன்னேன்ல நான் ஜெயிச்சு காமிப்பேன்னு, பாத்தியா பாத்தியா அப்படிங்கல, என்னை மன்னிச்சிரு பைரவி அப்படிங்கிறாங்க. ஆ இப்போ மன்னிப்பு கேளு, எதா இருந்தாலும் நீ பண்ணுறது பூரா தப்பு தானே அப்படின்னு பைரவி சொன்னோன்னே, சரி விடுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணலாம், அவனை கழுத்து புட்டிச்சு போலீஸ் கொண்டே தள்ளுவோமா, இல்லை இல்லை பொறுமையாக பண்ணணும். இப்போ அவர் என்ன பண்ணுன்னு இருக்காங்க, பாலில் க கலக்க போகிறாங்களா, இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க போவோம் அப்படின்னு கிளம்புறாங்க. வீட்டுக்கு வராங்க. வந்ததுக்கப்புறம் சாப்பாடுலாம் சமைச்சு வச்சிருக்காங்க. பத்திரமா போயிட்டு வந்தியம்மா காயத்ரி, அட்டட்டடா என்னம்மா நட்டிக்கிறான் பாத்தியா, ம் உன் மாமனை அப்படிங்கல, சி அவனை போய் என் மாமன் சொல்கிற அப்படின்னு ஆர்வம் சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தா சாப்பிட்டுலாம் முடிச்சிடுறாங்க. கொஞ்ச நேரம் வாக்கிங் போன மாதிரி போயிட்டு பேசுகிறாங்க. பேசிக்கிட்டு இருக்காங்களா. அடுத்து அன்னபூர்ணி என்ன பண்ணுது, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, நான் போய் படுக்கட்டா அக்கா, பிள்ளைங்களுக்கு பால் பழம் வச்சு இன்னைக்காவது அப்படிங்கல, அவ வேணாங்கிறாளே அப்படிங்கிறாங்க. நீ சும்மா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது, நான் பால் காய்ச்சி தரேன், உனக்கும் காய்ச்சி தரேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பாலை காய்ச்சுதுங்க. எல்லாருக்கும் பாலை காய்ச்சிட்டு எசக்கிக்கு எல்லாருக்கும் காய்ச்சிட்டு, ஆனால் பயிறு இந்த இந்த பிள்ளைக்கு காயத்ரிக்கு மட்டும் அதை கலந்துருதுங்க. நல்லா போதை தரக்கூடியதை அப்படியே கலந்துட்டு என்ன பண்ணுறாங்க, கொண்டுக்கிட்டு ஒவ்வொருத்தருக்காக கொடுக்குறாங்களா. பைரவிக்கும் சேர்த்தே கொடுக்குதுங்க. என்ன அத்தை சின்னத்தை இன்னைக்கு என்ன பாசம் அப்படியே அருவி மாதிரி கொட்டுது, ஏண்டி எனக்கு என்ன நான் வந்து பால் கொடுக்கக்கூடாதா என்ன அப்படிங்கிறாங்க. இல்லை இன்னைக்கு சமைச்சு வச்சிருக்கீங்க, வீட்டு வேலை எல்லாம் நீங்களே பார்க்குறீங்க, இப்போ பாருங்க இதோ பால் கூட காய்ச்சி கொண்டாந்துருக்கீங்க, அதான் கேட்டேன் பாசம் மழை பொங்குதோ அப்படின்னு கேட்க, ஏன்டி இப்படிலாம் பேசுகிற, நான் எப்போவுமே பாசக்காரி தான், இந்தா பாலை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களுக்கா பாலை கொடுக்குறாங்க. காயத்ரிட்ட சொல்லிடுறாங்க ஜாடை, ம் ம் அப்படின்றாங்களா. ஆ சரிங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு, அட பாவிங்களா எவ்வளோ நடிக்கிறாளுக பாரு அப்படின்னு மனசில் நினச்சிட்டு காயத்ரி உள்ளார உட்காந்துருக்கு. பாலை கொண்டாடுறாங்க. கொண்டு போய் ரெண்டு பாலையும் கொடுக்குறாங்க. எசக்கி இந்தாடா பாலை, இந்த பாலை நீ குடி. காயத்ரிமா உனக்காக சுண்ட காய்ச்சி எடுத்துட்டு இருந்திருக்கேன்டா, உன் புண்பட்ட நெஞ்சுக்கு பாலை குடிச்சு ஆத்திக்கோ, பாலை மறந்துடாத, குடிச்சிக்கோ குடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாலை ரெண்டையும் வச்சிடுறாங்க. நான் அப்புறம் குடிச்சுக்கிறேன் சின்னம்மா, நீங்கள் போங்க போங்க, நான் அப்புறம் குடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புதா. உடனே வெளியில் வராங்க. இங்கே பாருடா வாடா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போக, என்னக்கா ஏக்கா பாலை கொடுத்துட்ட அவளை குடிக்க வச்சுட்டு நான் மஜா பண்ண வேணாமா அப்படின்னு சொன்னோடனே மண்டையில் கொட்டுறாங்க. அறிவு கெட்டவனே இருடா இருடா, இங்கே பாருடா இசக்கி, அவள் டம்ளர் அவள் குடிக்க வேண்டிய டம்ளரை நான் லிப்டிக் வச்சிருக்கேன், அதை அவள் குடிக்கட்டும், நீ லிப்டிக் இல்லாத நீ குடிச்சுக்கோ சரியா, மறந்துடாத, மாற்றி கித்தி குடிச்சிடாத. ஆ சரிக்கா நான் பார்த்துக்கிறேக்கா. டே இருடா, எங்கடா எந்திரிக்கிற, நான் போகணும்லக்கா, மணி ஆகுதுல. அடே டே இரு, இன்னொன்று சொல்லணும். என்னக்கா, நீ தப்பி தவறி கூட அவளை வந்து கதவை திறந்துட்டு வெளியில வர விட்டுறாத. ஏக்கா என்னக்கா அப்படிங்கல. டே அது பயங்கரமான வீரியம்டா. ஐயோ என்னக்கா சொல்ற, அட பயப்படாத, நீ பக்கத்தில் இருக்கையில அவளை அடக்கிக்க, அடங்காப்படாத அடங்காத குதிரையை கூட அடக்குறதுக்கு ஒருத்தன் இருப்பான்ல, அந்த மாதிரி நீ கட்டி அணைச்சிட்டினா அவள் அடங்கிருவா. ஆனால் அவளை மட்டும் விட்டுட்ட வெளியில வந்து அப்படியே ஆட ஆரம்பிச்சிருவா, பாட ஆரம்பிச்சிருவா, உடுப்பு கூட உடம்புல இருக்காத அளவுக்கு ஆயிரும், அந்த அளவுக்கு பவர் இருக்கு, பார்த்துருந்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்களே, அட்வைஸ் கொடுக்குறாங்க. சரிக்கா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்குள்ள மேடம் என்ன பண்ணிடுறாங்க, கரெக்டாக அவங்க லிப்டிக் வச்சிருக்கதை பார்த்துறாங்க, அதை அதை அழிச்சு விட்டுறாங்க. அழிச்சு விட்டுட்டு அப்படியே மாற்றி வச்சு விட்டு அந்த அதாவது அந்த அவங்க இசைக்கு கொடுத்தாங்க இல்லையா, அந்த பால் எடுத்து இந்த அம்மா குடிக்க போகுது. வேணாம், எந்த பாலாக இருந்தா என்ன வேணான்னு சொல்லிட்டு ஒரு ஓரத்தில் கொண்டே கொட்டிட்டு வச்சிருது. அதுக்கப்புறம் வராங்க, காயத்ரிமா பாலை குடிச்சிட்டியாம்மா? ஆ குடிச்சிட்டேன் இதோ அப்படின்னு சொன்னோன்னே, குடிச்சிட்டியா அப்படின்னு பொட்டை பார்க்குறாரு. தன்னோட டம்ளரில் பொட்டு இல்லாமல் இருக்கா. ஆ சூப்பர் சூப்பர், அப்பா அவளுக்கு வச்சதை குடிச்சிட்டா அப்படின்னு இதை எடுத்து குடிச்சிடறாருங்க. குடிச்சு முடிச்சு பத்தே நிமிஷம் தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஆ தூக்கம் வருது எனக்கு, தூங்கட்டா? என்ன காயத்ரிமா உனக்கு ஒன்றும் பண்ணலையா அப்படிங்கல. எனக்கு உடம்பெல்லாம் ஒரு மாதிரியா முறுக்காத்தான் வருது. ஏ வருதா அப்படின்னு சொல்லிட்டு கையை அப்படி தாங்க தொட போறாரு. டே எசக்கி இன்னைக்கு உன் காட்டில் மழைடா அப்படின்னு சொல்லி தொட போறாங்க. கரெக்டாக பார்த்தா ஆ ஊ அப்படிங்கிறாரு. வயிற வேற கலக்குது, ஆன்னு ஒரு மாதிரி ஆகுது. என்ன என்ன அப்படிங்கிறாங்க. என்ன மாமா அப்படிங்கிற மாதிரி ஜாடியிலே கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைடா எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, நான் பாத்ரூம் போயிட்டு வரேன் அப்படின்னு வேகமாக பாத்ரூம் போகிறாரு. போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன இது ஒரு மாதிரியா இருக்குது ஐயோ அப்படின்னு சொல்லி தலையை பிச்சுக்கிறாரு. ஆய் அப்படின்னு சொல்லிட்டு செல்லை எடுக்கிறாரு. அதில் ஒரு பாட்டை போடுறாரு. பாட்டை போட்டுட்டு ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை அப்படிங்கிற மாதிரி பாட்டை போட்டுட்டு கதவை தாப்பால திறக்கிறாரு. இங்கே பாட்டு கேட்டோடனே இங்கே வெளியில் பைரவி என்ன பண்ணுது, ஆறுமுகத்தை கூப்பிடுது, எல்லாரையும் கூப்பிடுது. என்ன உள்ளுக்க நடந்துட்டு இருக்கு, ஏதோ பாட்டு சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வர்றாங்க. இங்கே மகா என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான் ஒன்றும் புரியலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு கீழே கதவை தட்ட போகிறாங்க. கதவை திறந்துடுறாரு. திறந்த கையோட பார்த்தீங்கன்னா சட்டையெல்லாம் கழட்டிட்டு தலைக்கு மேலே சுற்றிக்கிட்டு ஆடிக்கிட்டே வர்றாரு.
அக்கா வாக்கா ஆடி மாசா காத்தடிக்குன்னு அக்கா மகாவை பிடிச்சி கையை பிடிச்சி ஆட்டுறாரு. டே டே நான் அக்காடா விடுறா, அக்காவா இருந்தேன்னா சொக்காவா இருந்தேனே, டான்ஸ் ஆடுறதுக்கு யார் என்ன ஆடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆடுறாரு ஆடுறாரு. அதில் ஒரு கூத்து என்ன தெரியுமா, பேண்ட் சட்டையெல்லாம் போடக்கூடாது, ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வேஷ்டி தான் கட்டணும், அப்போ தான் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேஷ்டி கட்டுறாரா. இப்போ பார்த்தீங்கன்னா வேட்டி அவுத்து விட்டுட்டு ஆடுறாருங்க டன் டனக்கு டனக்கு நக்குன்னு. பார்த்தா எல்லாரும் அப்படியே தலையில கையை வச்சுக்கிட்டு சிரிக்குதுங்க. அப்படியே காயத்ரிக்கு சிரிப்பு தாங்கலை. மகா மட்டும் ஐயோ டேய் என்னடா பண்ற என்ன பண்ற அக்கா போக்கா, நான் இன்னைக்கு விடிய விடிய ஒரே ஆட்டம்தான். அட பாவி விடிய விடிய என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு போனேன், இங்கே வந்து பார்த்தா ஆடிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு டேய் வாடா வாடான்னு கூப்பிடுது. போக்கா யாரும் என்னை தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீறு கொண்டு ஆடிட்டே கிடக்குறாரு. காயத்ரி எல்லாம் பார்க்குறாங்க. சின்னம்மா அத்தை உன் தம்பி ஆடுறதை நீங்களே பார்த்துக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க படுக்க போயிடுறாங்க. காயத்ரியை பார்த்து முத்தம் கொடுக்குது பைரவி. போதுமா அப்படின்ட்டு அண்ணி ரொம்ப thanks அண்ணி அப்படிங்கிறாங்க. நீ நிம்மதியாக படுமா, நான் இருக்கையில் நீ ஏன் பயப்படுற, செழியனை உனக்கு நான் கட்டி வைக்க வேண்டியது ஏன் பொறுப்பு, போதுமா அப்படிங்கிற thanks அண்ணி அப்படின்னு போய் படுக்கிறாங்க. ஆறுமுகம் வராரு. அப்படியே பைரவி கையெடுத்து கண்ணில் ஒத்திக்கிறாங்க. ரொம்ப thanks Bhairavi அப்படிங்கிறாரு. ம் இப்போவாது புரியுதா, ஆனாலும் நீ இப்படி ஒரு வேலை பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு ம் சரி இந்தாங்க உங்களுக்கு பால் கொண்டாந்துருக்கேன் குடிங்க. ஐயோ அம்மா உன்னை நம்பி நான் குடிக்கலம்மா, நான் வெளியில் ஓடுறேன் சாமி, பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன் யோ அத்தை அப்படின்னு ஓடுறாரு ஆறுமுகம். அதை பார்த்து பைரவி சிரிக்கிறாங்க. ஐயோ நான் ஒன்னே ஒன்றும் பண்ணலையா அப்படின்ட்டு, வேணாப்பா நீ பண்ணுற ஆளுதான்ப்பா, நீ பெரிய ஆளுதான், அம்மாடி எமக்காதகி இருப்பா போலக்கே அப்படின்னு ஓடுறாரு. இங்கே மகா தலையில கையை வச்சுட்டு உட்காந்துருக்கு. வினை விதைத்தவன் வினை இருப்பான் அப்படின்னுட்டு இந்த மாதிரி போனால் நல்லா தானே இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friend.